அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமல்ராஜ். நான் காவல்துறையில் உதவி ஆணையாளராக அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் பணி ஓய்வு பெற்றேன். என் சிறு வயது முதலே கிறிஸ்து பிறப்பு விழாவின் போது வீட்டில் கிறிஸ்துமஸ் கிரிப் வைப்பது வழக்கம். என் உடன் பிறந்த சகோதரி தற்போது சிஸ்டர் லிட்வினா அருட்சகோதரியாக செயின்ட் ஆன்ஸ் செங்கல்பட்டு காங்கிரிகேஷனில் பணிபுரிகிறார். என் உடன் பிறந்த சகோதரர் மெல்கியூஸ் கணித ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளார். நாங்கள் நீலகிரி மாவட்டம் அன்னை வேளாங்கண்ணி பங்கு உள்ள பாய்ஸ் கம்பெனியை குடியிருந்தோம். தற்போது என் திருமணத்திற்கு பின் சென்னை அண்ணா நகரில் குடும்பத்துடன் வசித்து வருகிறேன். எங்கள் பங்கு செயின்ட் லூக்ஸ். திருமணத்திற்கு பின் என் பணியின் காரணமாக என் மனைவி திருமதி சாந்தி ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் போது வீட்டில் குடில் வைத்து அலங்கரிப்பார். இவ்வருடம் நாங்கள் அமைத்த குடில் இது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.